ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். மேடம்க்கு வந்து குளிர் தான். சாப்பிட்டு எப்படி உட்காந்துக்கிற பாருங்க. காலையிலேருந்து அங்கங்கே அலைஞ்சிட்டு இருந்தேன்னா என்னால் வந்து வீடியோஸ் கூட எடுக்க முடியல. அதனால தான் இன்றைக்கி ஈவினிங் vlogs என்னன்னு பார்க்கலாம். ஜா சோஜானா ஆ ஜா. அப்புறம் ஈவினிங் vlogs தான் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா அங்கே போயிட்டு பேங்க்குக்கு அங்கங்கே போயிட்டு வந்து 4 மணி ஆயிடுது, 4-5 மணி ஆயிடுது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி கரண்ட்டும் இல்லை. அதனால தான் ஈவினிங் 5 மணிக்கு மேலே தான் உங்களுக்கு அப்லோடாக ஆச்சு ஷார்ட்ஸு. எப்படியோ ஒரு வழியாக ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிட்டேன். லாங் வீடியோஸ் வந்து சாயங்காலம் தான் எடுத்தேன். நான் கரண்ட் இல்லையா, துணி துவைக்கல, வீட்டு வேலைங்கள்லாம் செய்ய முடியல. அப்புறம் வந்து பாத்திரம் துணியெல்லாம் துவைச்சி அலாசி மேலே காய வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருக்கும் வந்து மறுபடியும் நல்லா மழை காற்று, செம்ம மழை காற்று, பயங்கரமாக மழை பெஞ்சுது, நல்லா பெஞ்சுது. ஒரு மணி நேரம் இருக்கும் நல்லா பெஞ்சுது. அப்புறம் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவசர அவசரமாக கீழே போட்டோம். அப்படி தான் ஓடிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி டே vlog எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வத்த குழம்பு ரெசிபி வந்து கேட்டே இருந்தீங்க. வத்த குழம்பு நிறைய பேர் கேட்டீங்க, கொஞ்சம் பேர்ல நிறைய பேர் கேட்டீங்க. சிம்பிளாக தான் பண்ணுவேன், அது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து வத்த குழம்பு ஊர் நாட்டில், இது ஊரில் கிடைக்கிறதில்ல, வத்தல் எனக்கு கிடைக்கிறதில்ல. இங்கே வந்தால் தான் வத்த குழம்பு. ஏய் தண்ணி கம்மியாக செலவு பண்ணு. இங்கே வந்தால் தான் வத்த குழம்புலாம் சாப்பிட்றதுக்கு. குக்கர் எடுத்து கொடுப்பா உள்ள, குக்கர் எடுத்து மூடி. இங்கே வந்தால் தான் வத்த குழம்பு சாப்பிட்றக்கு. எனக்கு அங்கே தமிழ்நாட்டிலலாம் டெல்லியிலலாம் கிடைக்கிறதில்ல. இங்கே வந்தால் என்னென்ன சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, சாப்பிட வேண்டியதா. ஸோ எனக்கு வத்தல் வந்து கிடச்சிது. சரின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்து வத்த குழம்பு அன்னைக்கு வச்சுருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அன்னைக்கு விட இன்றைக்கி டேஸ்ட்டு கம்மி தான் கொஞ்சம். ஏன்னா காரம் கம்மியாக வச்சேன், புளிப்பும் கொஞ்சம் கம்மியாக வச்சேன். சின்னவளுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால கொஞ்சம் கம்மியாக தான் வச்சேன். அதனால டேஸ்ட்டு அன்னைக்கு வச்ச செம்மையாக இருந்துச்சு. அன்னைக்கு காரம் கொஞ்சம் உண்டுனாப்புல வச்சுட்டு அதே சமயம் புளிப்பு உண்டுனாப்புல வச்சிருந்தா செம்மையாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் காரம் கம்மி. பாப்பாவுக்கு சரி மழை வேறு பெஞ்சிருக்கு, சளி பிடிச்சிக்க போகட்டுன்னு சொல்லி கொஞ்சமாக வத்தல் கொஞ்சம் காரம் கம்மியாக வச்சுட்டேன். அதனால் டேஸ்ட்டு அன்னைக்கு வந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பாருங்கள் மேடம் எல்லாம் சாப்பிட்டாங்க. நீ எல்லாம் பார்த்தேன், நீ எல்லாம் படுக்கிறதுக்கு எல்லாம் படுக்க போட்டு படுத்துருக்குவாங்க. இன்றைக்கி வந்து பௌர்ணமியா, சரி சிம்பிளாக வந்து சாமிக்கு விளக்கு பற்ற வச்சேன். அது வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். சரி இன்றைக்கி டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். காலையிலே வந்து பாப்பாங்கெல்லாம் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றி விட்டேன். மண்ணுலேயே போய் போய் விளாட்றாங்க. செப்பல் எல்லாம் மண். பாருங்கள் சாயங்காலம் எப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. வேர்த்துச்சு, ஃபேன் வேறு இல்லையா, கரண்ட் இல்லாதனால யாருமே இதாக ஒரு காலையிலே சரி குளிக்க வச்சா மறுபடியும் அழுக்காயிட்டாங்க. சரி மறுபடியும் போய் குளிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து சிம்பிளாக தான் ஒரு கோலம் போட்டேன். ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி கிறுக்கி விட்டுடலாமேன்னு சொல்லிட்டு ஒரு கோலத்தை ஒன்று போட்டுவிட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த கோலம் போடுற இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு தெரியுங்களா. முதல்லலாம் வந்து இந்த கோலம் போடுற இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. அங்கே டெல்லியில் வந்து ஏனோ தானோன்னு கிறுக்கி விட்டுக்கிட்டு இருந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் சரி கொஞ்சமாக நீட்டாக போடணும் அப்படின்ட்டு போட ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் வரமாட்டேங்குதுங்க. கை அந்த விட்டு போச்சு, டச்சு விட்டு போச்சா, எனக்கு சிம்பிளாக போடுறதுக்கே தான் வருது. ஏதோ ஒன்று அப்படியே போட்டுவிடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே போட்டுட்டு இருந்தேன்.
கோலம் போட கோலம் போட என் மவளுக்கு பாருங்கள் எப்படி வந்து இப்படி போடு அப்படி போடுன்னு சொல்லிட்டு ஒரே இது பண்ணிட்டு இருந்தா. பாப்பா கொஞ்சம் பூ பறிச்சுட்டு வர சொன்னேன் சாமி கும்பிட்றதுக்காக. காலையிலேருந்து வெளியே போயிட்டேன்னா காலைல கும்பிட்றதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல. சரின்னு சொல்லிட்டு ஈவினிங்னாவது கும்பலான்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி துணியெல்லாம் கொஞ்சம் மிஷினில் போட்டிருந்தேன். அதெல்லாம் துவைச்சி எடுத்து மேலே காய வைக்கலான்னு தான் வந்திருந்தேன். எங்கள் மாடி மேலே இப்படி தான் இருக்கும். மேகம் பாருங்கள் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. கொஞ்ச நேரத்துலேயே வந்து எல்லாம் மாறிடுச்சு, சேஞ்ச் ஆயிடுச்சு. பாப்பா வந்து நான் உள்ள ரூம் வந்து திறந்து விடலை. சரி நான் ஒருத்தி திறந்தாதான் வந்து அந்த உள்ள ரூம் திறக்க முடியும், பசங்களால திறக்க முடியாது. கொஞ்சம் சிரமமாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாளுங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் துணியெல்லாம் ஓரளவுக்கு வந்து காய போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் அவங்களுக்கு ரூமெல்லாம் திறந்து விட்டுட்டு வந்து இப்போ வெளியே நின்றுட்டு இருந்தேன். அவங்களும் உள்ளே போய் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாளுங்க. நான் எல்லா துணியும் காய போட்டதுக்குள்ளே திடீர்னு தான் இருந்தாப்புல இருந்து துணி இந்த மழை வர மாதிரி ஆயிடுச்சு. நான் கூட சரி கொஞ்சம் காற்று கொணந்துருச்சுன்னா நம்ம எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் திடீர்னு வந்து துணியெல்லாம் வந்து இந்த மழை வந்தவங்காட்டிக்கு துணி அவசர அவசரமாக எடுத்துகிட்டு கீழே வர முடியுது. காலைல எனக்கு கரண்ட்டு போகும்னு தெரியாது. கரண்ட்டு போகும்னு தெரிஞ்சிருந்தால் நான் வந்து நேரத்துலேயே வந்து மிஷின் போட்டிருப்பேன். கரண்ட்டு இன்றைக்கி சடோன்னு தெரிஞ்சிருந்தால் மிஷின் நேரத்துலேயே போட்டிருப்பேன். எனக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தால் போட்டிருக்கலாம். என்ன பண்ணுறது, இங்கேயே இருந்தால் தானே எல்லா விஷயங்களும் தெரியும் நம்மளுக்கு. எங்கள் ஊர் சுற்றி காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. மேலே மாடி மேலே வந்திருக்க, செம்மையாக இருக்கும் எங்கள் ஊர் பார்க்கறதுக்கு. அப்படியே பாருங்கள். நீ பேக் சைட் போட்டு காமிக்கிறேன் நான். இந்த சைடு நல்லா இருக்கும். எங்கள் பேக் சைட் போட்டு காமிக்கிறேன்.
और आंटी कैसे देख रही है?
பாருங்கள் எப்படி நின்றுட்டுக்கிறேன்ட்டு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
आंटी
இங்கே பால்,
और तेरा ही बोल ले।
இதோ டேங்க் இருக்குது. நம்ம வீட்டுக்கு பேக் சைடு இது தான் இருக்கும். வீடுங்கெல்லாம் இப்படி இருக்கு. ஓகே, பேக் சைடு மரமெல்லாம் இருக்குது.
ये वही है जो आपने नहीं, ये वो नहीं है, वही नहीं है ना।
மழை வர மாதிரி இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. ஸோ இந்த இடத்துல பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு.
वो देख पहाड़ दिख रहा है,
தென்னை மரமெல்லாம் இருக்குது அந்த இடத்துல தூரத்து.
देख पहाड़ दिख रहा है। अब ध्यान दे रही हूँ मैं।
சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. தென்னை மரமெல்லாம் செம்மையாக இருக்கும்.
वही तो मैं गिर जाऊं।
ரோடு இது. நான் இவங்க வீட்டுக்கு முன்னாடி தான் போய் நான் வந்து வைஃபை கனெக்ஷன் கொடுத்து நான் பார்த்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். மாடு கூட இருக்குது பாருங்க. இந்த வீட்டில் தான் போய் சாணிலாம் எட்டு வருது. மாடு பாருங்க, மே எத்தனை மாடு இருக்குது அவங்க வீட்டில்? 4 மாடு இருக்குது. சாவி வா பாருங்க எல்லாம்.
दे इधर।
இது எக்ஸ்சேஞ்ச் டவர். பாப்பா நின்று பார்த்துட்டு இருக்கிறா. நம்ம வீடு இது பேக் சைடு.
செடி முள்ளாக மரமாக வளர்ந்து கிடக்கு. இந்த இடத்துல பாருங்கள், மேலே ஒரு வீடு இருக்குது. மேலே அது அரிசி போட்ட மாதிரி, கீழே வந்து ஷீட் தான் போட்டிருக்கு. இந்த மேல் வீடு, மேல் வீடு இப்படி தான் இருக்குது. பேக் சைடு பாருங்க, இந்த வீடு பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு ஈவினிங் டைமில். இது நல்லாயிருக்கு. இந்த இடத்துல வந்து மெயின் ரோடு, இதெல்லாம் மெயின் ரோடு. இந்த வீடு வந்து மெயின் ரோடுக்கிட்ட இருக்கும். இந்த வீடு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது நம்ம வீடு. கரண்ட் ஒயர் போகுது, அதனால் இந்த இடத்துல யாரும் வருது போகல. ஸோ இதை தான் நம்ம வீடு. மேலெல்லாம் கொஞ்சம் அப்படியே கவர் பண்ண துணி காய வைக்கிற கம்பியெல்லாம் வச்சுருக்கேன். இனி நேரம் கோலம் வரப்பில்லை அதை ஃபிட் பண்ணுறதுக்கு. அதனால் சிம்பிளாக அப்படியே பண்ணியாச்சு. இப்படி தான் இருக்குது வீடு. ஓகே, இன்னைக்கு கீழே போகலாம். நான் வந்து இன்றைக்கி என்ன வீடியோஸ் கொடுக்கறனே தெரியல. கரண்ட் இல்லையா, என்ன வீடியோஸ் கொடுக்கறனே எனக்கு தெரியல. சிம்பிளாக அப்படியே வீடியோஸ் பண்ணேன். துணி வந்து ஈவினிங் தான் துவைச்சேன். பொட்டு வாங்கிட்டு வந்து எங்கே வச்சேன்னே தெரியலிங்க. பொட்டு எங்கே வச்சுன்னு ஞாபகமே இல்லை, நினப்பு வர மாட்டேங்குது. நீ போய் சாமி கும்பிட்டு இனி வந்து சமைக்கிற வேலையை பார்க்கலாம். சமைக்கிற வேலை தான் இனி இருக்குது. ஓகே, வாங்க வீடியோ கீழே போகலாம். நல்லா காற்று மழை, காலையிலேருந்து கரண்ட்டே இல்லை, ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இப்போ ஈவினிங் ஆச்சு. ஈவினிங் ஆனதுமே நான் இப்போ தான் துணி காய போட்டு வந்தேன். வந்த கொஞ்ச நேரத்துலேயே பாருங்கள் எவ்வளோ மண் காற்றுன்ட்டு மரமெல்லாம் அப்படியே பேய் ஆட்டம் ஆடிட்டு இருக்குது. செம காற்று மழை, பயங்கரமாக மழை வரப்போகுது. நைட்டு நல்லா மழை வரும். இருட்டு கட்டிக்கிச்சு பாருங்க. அம்மனிங்க ரெண்டு பேரும் வெளியே எங்கே போய் சுற்றிட்டு, எங்கே போய் சுற்றிட்டு வரீங்க? ஆ, எங்கே போய் சுற்றிட்டு வர?
एक बार ड्रेस उनके त्रासे वाला वो नहीं है, उसके ऊपर गिर गया था।
ஆ, எங்கே போய் சுற்றிட்டு வர?
इतनी जल्दी कहाँ तोड़ लिया? जमुना तेरा तोड़ा था।
அந்த கதவை பந்து பண்ணி வை.
कैसे बंद करूं?
காற்று பாருங்க நல்லா கடிக்குது, பயங்கரமாக காற்று அடிக்குது. பாருங்க,
ऊपर जाके दिखा के आ जा, ऊपर
கிளைமேட் சூப்பராக இருக்குது. அந்த சைடு வெளிச்சமாக இருக்குது பாருங்க, இந்த சைடு கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ऊपर जाके दिखा के आ जा, यहीं तक बहुत काला ऊपर बहुत। हाँ, इस साइड बहुत काला है।
பாரு, மேலேயே கருப்பாக தான் இருக்குது. இதா பயங்கரமாக பிச்சு உதற போகுது மழை. இன்னைக்கு காற்று மழை பயங்கரமாக இருக்குது.
वो बड़े पापा है, बड़े पापा है।
ஆ, உங்க பெரியப்பாவே தான்.
हाँ, मेरी पापा ना बोल रहे थे कि मेरे घर आओगे। मैंने बोला अभी बारिश हो रही है, मम्मी से मम्मी क्या
मम्मी से पूछ के जाओ, थोड़ी देर रह के आ जाओ, सब लोग जाओ, मैं खाना पीना बना लेती। மழையெல்லாம் வந்துச்சு மாதிரி இருந்துச்சுன்னா வந்துருங்க, சரியா? பார்ப்போம். இன்னும் நேரத்துக்கு நைட்டு பூவெல்லாம் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா வேக வேகமாக விழுகுது. மேடம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்களாம், அவங்க பெரியப்பா வீட்டுக்கு போகிறாங்களாம். எல்லோரும் போயிட்டாங்க, இவ மட்டும் போயிட்டு போவா. சரி, நாம் வந்து சாமி கொஞ்சம் விளக்கு பற்ற வைக்கலாம். விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டு சமைக்கிற வேலையை பார்க்கலாம். ஓகே, சாமிக்கெல்லாம் பூவெல்லாம் போட்டாச்சு. மாமனார் ஃபோட்டோ வைக்க வேணாம்னு சொல்லியிருந்தீங்க, ஸோ கீழே வச்சுக்கலாம். கீழே வச்சுட்டு சாமிக்கு வந்து விளக்கு பற்ற வச்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. இப்போ பாருங்க, மழை நல்லா பெய்யுது. வாவ், செம்ம மழை, கரு கும்முன்னு ஏறிட்டு இருக்குது. செம்ம மழை பெய்யுது பாருங்க, நல்லா மழை பெய்யுது எங்கள் ஊரில். செம்மையாக இருக்குது பாருங்க, நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குது. காலை வந்து கரண்ட் இல்லையா, அதனாலயே வந்து எல்லாம் வேக்காடாக இருந்துச்சு. இப்போ மறுபடியும் மழை பெய்யுது, நல்லா இருக்குது. குருவி வந்து அந்த இடத்துல கம்முன்னு படுத்துக்கிச்சு. காமிக்கவா பாருங்க, அது முட்டை பாதுகாக்கிறதுக்காக வந்து படுத்துக்கிச்சு கம்முன்னு, அதோட இடத்துல படுத்துக்கிச்சு. ஓகே, நீ நம்ம போய் சமைக்கிற வேலையை பார்க்கலாம். இது குழம்பு கேட்டிருந்தீங்கல்ல, வத்த குழம்பு எப்படி செய்யறது சிஸ்டர்னு சொல்லிட்டு வத்த குழம்பு தான் வைக்கலாம் இன்னைக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வத்த குழம்பு வைக்கிறதுக்கு வந்து சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். அப்புறம் வந்து என்னோடய அஞ்சரைப்பட்டி இது தாங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டு இது பொரியிற வரைக்கும் கொஞ்சம் கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் நான் நிறையவே போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வெங்காயம் வந்து நிறைய போட்டிருக்கேன். வெங்காயம் நிறைய போடுறதுனால டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் வந்து நிறைய போட்டேன். இதெல்லாம் நல்லா போட்டு வணக்கி விட்டுறலாம். பச்சை மிளகா இல்லைன்னா வர மிளகா உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, நான் போட்டுக்கல. அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வந்து வெங்காயமெல்லாம் போட்டுக்கலாம். பூண்டு இதுலேயே இருக்குது, நான் வந்து தனித்தனியாக உங்களுக்கு காமிக்கல. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் லேசாக வணக்க விடலாம். ஜாஸ்தியெல்லாம் வணங்க விடல, கொஞ்சமாக தான் லேசாக வணங்கினதுமே போட்டு தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு ஊற்றிடலாம். ஏன்னா வந்து வெங்காயம் வணங்கிடுச்சுன்னா வந்து சாப்பிடும் போது அது தென்படாது நாக்கில். அது எனக்கு சாப்பிடும் போது எனக்கு வெங்காயம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பாடில் இருக்கும்போது கொஞ்சம் முழுசு முழுசாக அப்படியே இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எனக்குன்ட்டு இல்லை, பசங்களுக்கு கூட பிடிக்கும். நான் சில பேர்த்துக்கு பிடிக்கும், சில பேர்த்துக்கு பிடிக்காது. எனக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி செய்கிறேன். அப்புறம் வந்து தக்காளி பேஸ்ட் வந்து ஒரு 3 தக்காளி கொஞ்சம் நார்மல் சைஸில் வந்து 3 தக்காளி இருந்துச்சு. அதை வந்து நல்லா அரைச்சி வச்சுருந்தா அதை எடுத்து உள்ளே ஊற்றி நல்லா கொஞ்சம் அந்த பச்சையோட லேசாக போகிற வரைக்கும் வந்து லேசாக வணக்கி விட்டுடலாம். இது எப்படி சுண்டுச்சுன்னா வந்து அந்த பச்சை வடையெல்லாம் போயிடும். அப்புறம் வந்து தேவையான அளவுக்கு நம்ம புளி கொஞ்சம் கரைச்சல் சேர்த்திக்கலாம். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் வந்து மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள், அப்புறம் வந்து இந்த தனியா பவுடர், அப்புறம் வந்து உங்களுக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் காரம் உண்டுனாப்புல கொஞ்சம் போட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு சுருக்குன்னு வேணுச்சுன்னா காரம் வந்து நிறைய போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் போட்டுக்கிறேன், ஏன்னா பசங்களுக்கு வயிறு கராப் ஆயிரும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கறி மசாலா தூள் போட்டுக்கோங்க. சில பேர் வத்த குழம்பு போடுவாங்க, ஆனால் கறி மசாலா குழம்பு பவுட்ரு போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சில வத்த குழம்பு பவுட்ரு இருந்துச்சுனாக்கா வத்த குழம்பு பவுட்ரு கூட போட்டுக்கோங்க. சீரக பவுடருக்கு ஒரு ஸ்பூன் போடுறதுனா போட்டுக்கோங்க. நான் எதுவும் சேர்த்திக்கல, இத்தனை மசாலா போட்டிருக்கோம்ல, அதனால் நான் வந்து சீரக பவுடர் சேர்த்திக்கல. உங்களுக்கு வெந்தயம் வேணும்னாக்கா வெந்தயம் தாளிக்கும் போது போட்டுக்கோங்க, இல்லைன்னா போட வேணாம். இந்த சுண்டுனனால கொஞ்சம் வந்து கெட்டியாக இருந்தது, அதனால் நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வத்தல் வந்து நல்லா கொதிக்கிற வரைக்கும் நல்லா விட்டுட்டேன். அந்த குழம்பு கொதிக்கிற வரைக்கும் நல்லா விட்டுட்டேன். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம், கொஞ்சம் சுண்டுன கம்மியாக வர்ற வரைக்கும் கொஞ்சம் விட்டுடலாம். இது சுண்டுற கேப்பில் வந்து நான் கொஞ்சம் பூ பாப்பா கொண்டு வந்திருந்தா, அந்த பாப்பா பூ கொண்டு வந்ததெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து கட்டிகிட்டு இருந்தேன். பூ நிறையா வந்துருந்தது, கிட்டத்தட்ட 2 முழம் அளவுக்கு பூ இருந்துச்சு. எல்லா பூவும் எடுத்து வச்சு கட்டிகிட்டு இருந்தேன். சில சமயம் வந்து பூ வந்து ஒவ்வொரு நாளைக்கு கம்மியாக இருக்குது, ஒவ்வொரு நாளைக்கு வந்து பூ நிறையா இருக்குது. அப்புறம் சரி எல்லா பூவும் வந்து கட்டி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அப்புறம் பசங்களும் வந்து பெரிய பாப்பா மட்டும்தான் வந்திருந்தா, மற்ற பசங்கள்லாம் வந்து அங்கே அவங்க பெரியப்பா வீட்டில் இருந்தாங்க. நியாயம் பேசிட்டு கதை பேசிக்கிட்டு வந்திருந்தா. பெரியப்பா இப்படி சொன்னார் இப்படி சொன்னாருன்னு சொல்லிட்டு இருந்தா. அவங்க அப்பா பற்றி அவங்க குழம்பு ரெசிபி பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருந்தா. அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா என்கிட்ட சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அந்த கேப்லேயே வந்து நான் பூவெல்லாம் கட்டி முடிச்சிட்டேன். பூ கட்டி முடிச்சுட்டு குழம்பு பார்க்கறதுக்காக தான் போயிருந்தேன். குழம்பு அப்படியே பார்த்துடலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாக்கா நல்லா ஓரளவுக்கு சுண்டிருச்சு. இப்போ வந்து இதை சைடில் இறக்கி வச்சுட்டு வந்து வத்தலை லேசாக வறுத்துக்கலாம். சின்ன வடை சட்டி இருந்ததுனாக்கா சின்ன வடை சட்டி வச்சுக்கோங்க. என்கிட்ட பெரிய வடை சட்டி தான் இருந்துச்சு. சின்ன வடை சட்டியெல்லாம் மேலே இருக்குது, இது அதெல்லாம் எவன் எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு பெரிய வடை சட்டிலேயே வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வத்தலை கொஞ்சம் காய வச்சு வச்சுருந்தேன். தினமும் கொஞ்சம் நேரம் காய வச்சதுக்கு அது மொறுமொறுப்பாக இருக்குது. வத்தல் கொஞ்சம் உண்டுனாப்லேயே போட்டுருங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். கம்மியாக போட்டாக்கா டேஸ்ட்டு வராது. அதனால் வத்தல் கொஞ்சம் 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நாங்கள் 4 பேர் தான், ஒரு டைமுக்கு தான் நான் செய்ய போகிறேன். அதனால் வந்து 2 கைப்பிடி அளவுக்கு போட்டு லேசாக நல்லா வணக்கி விட்டேன். இது வந்து ரொம்பலாம் கருக விடக்கூடாது, ஓரளவுக்கு லேசாக அதோட கலர் சேஞ்ச் ஆகும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். லேசாக வணங்க வணங்க வந்து அதோட கலர் சேஞ்ச் ஆகும். இது வெந்துருச்சா வேகலையா இல்லை பச்சை அதை பச்சையோட அடிக்குமா என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியாது, பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். அந்த கலர் கொஞ்சம் லேசாக சேஞ்ச் ஆகாது. சில பேர்த்துக்கு டவுட்டாக இருக்கும், இது எப்படிப்பா கண்டுபிடிக்கிறது, வறுபட்டுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து அந்த வறுக்க வறுக்க லேசாக மணம் வரும், அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அதோட கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அப்படி அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து இந்த வறுத்ததை வந்து அந்த குழம்புல வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி அது லேசாக வந்து ஒரு கொதிக்கு வந்து விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக அது குழம்பு வந்து ரெடி ஆயிரும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லேசாக சுண்ட வச்சுட்டேன்.
வத்த குழம்புனா என்ன, ஸோ வத்த வத்த வைக்கிறது தான் வத்த குழம்பு. ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் அவங்க பெரியப்பா வீட்டுக்கெல்லாம் போயிட்டு பாப்பா கொஞ்சம் பக்கோடா எல்லாம் கொண்டு வந்திருந்தா, பெரியம்மா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வை பாப்பா எல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த இப்போ வத்தல் பாருங்கள், கொஞ்ச நேரம் சுண்ட விட்டு அந்த தண்ணி எண்ணெய் வந்து மிதந்துட்டு வருது. உனக்கு நீங்கள் நல்லெண்ணெய் வேணுன்னா கூட அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சாதா எண்ணெயில் தான் வச்சேன். நம்ம வீட்டில் வந்து ரிஃபைண்ட் ஆயில் இருக்குல்ல, அதில் தான் வச்சேன். அப்புறம் வந்து கொஞ்சம் எண்ணெய் உண்டுனாப்பில் இருந்தால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் கொஞ்சம் உண்டுனாப்பில் வந்து எண்ணெய் சேர்த்திக்கோங்க. வத்த குழம்புனா எண்ணெய் இருக்கணுங்க, இல்லைனாக்கா அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து உண்டுனாப்பில் சேர்த்தி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அப்புறம் வந்து பூ நல்லா கட்டிட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். பூ வந்து நல்லா கட்டி எடுத்தாச்சு. டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வர சொன்னேன். பாப்பாங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. வயிற்று ஃபேனும் வேணுமா, குளிரும் அடிக்குதா, பெட்ஷீட்டு போத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராவடி பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் டிஃபன் பாக்ஸில் வச்சு மூடி கொஞ்சம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். பூ ஏற்கனவே வெடிச்சு தான் கொண்டு வந்தாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு பாப்பாட்ட கொடுத்தா இருட்டில் போகிறக்கு மேடம் பயமாக இருக்குதான். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் தைரியத்தில் நின்றுட்டு இருந்தேன். வந்து பார்த்தா பசங்க பாருங்கள் இப்படி உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. வயிற்றுக்கு குளிர் தான். பெட்ஷீட் எடுத்து போத்திக்கிட்டா. அப்புறம் எனக்கு நானும் கொஞ்சம் வத்த குழம்பு வச்சு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லான்னு எடுத்து பிசைஞ்சிட்டு இருந்தேன். அந்த ஆவி பறக்க சாப்பாடு ஒயிட் ரைஸோட அந்த வத்த குழம்பு வச்சு சாப்பிட்றக்கு ஆஹா எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுங்களா? செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையாக இருந்துச்சு. பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இது என்னம்மா குழம்பு, இது பேர் என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வத்த குழம்பு பாப்பா. ஏன்னா நம்ம டெல்லியில் வந்து நாங்கள் எதுவுமே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தது இல்லையா, இங்கே வந்து செஞ்சு கொடுக்கணும் அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட் வாய். எங்களுக்கு வந்து அந்த சாப்பாடு பிசைய பிசையவே எனக்கு வந்து அந்த ஜொல்லு ஊறிட்டு இருந்துச்சு. இப்போ வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கிற பாப்பாக்கும் எச்சி ஊறுதான். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சாப்பிட்ருந்தோம். அவளை பாருங்களேன் எப்படி உக்காந்துட்டு இருக்கிறான்னு பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு அப்படியே குளிர் தான் மேடம்க்கு. ஃபேன் வைக்கலையான்னு வேறு கேள்வி வேறு. இன்றைக்கி டே விளாக் சிம்பிளாக தான் போச்சு. இனி போய் தூங்கணும். எனக்கு ஒரு ரெண்டு கட்டா மனசாகவே இருக்குது. அவர் சரியாக சாப்பாடே இல்லை தெரியுங்களா? நான் சரியாக சாப்பிடவே இல்லையா. ஏதோ கிடைச்சதை சாப்பிட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு 10 மணிக்கு மேலே தான் போய் வேலையை முடிச்சுட்டு போய் சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. நான் இருந்தால் வந்து சுட சுட அவருக்கு ரொட்டி பண்ணி ஒரு காய் ஒரு பருப்பு அந்த மாதிரி போட்டு அவருக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அவர் வந்து சாப்பிடுவார். ரசம் இல்லாமல் சாப்பிட மாட்டார். நைட்டில் கொஞ்சமாவது அந்த ரசம் வேணும், சாப்பாடு கொஞ்சம் வயிறு ஃபுல்லாக. நான் சாப்பிடணும், எனக்கு சாப்பாடு வேண்டாம், எனக்கு சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிட்டு நான் செய்யன்னு சாப்பாடு அந்த ரசத்துக்காக பிகவ் பண்ணிட்டு என்ன நீ என்ன சாப்பாடு குழம்பு செய்கிற அப்படின்னு சொல்லிகிட்டே சாப்பிடுவார். இப்போ மனுஷன் எப்படி தான் சாப்பிட்றாரு எனக்கே தெரியல. வெளியே சொல்லுவார், எங்கிட்ட வந்து சொல்லுவார், நீ இல்லை நல்லா தான் எனக்கு சோறு குழம்புலாம் கிடைக்குது. ஆனால் எனக்கு தெரியும் அவர் எப்படி சாப்பிட்றாருன்ட்டு. அது அவர் வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பொம்பளை இல்லைனாக்கா அந்த ஆம்பளைங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு அவர் ஒரு 2 வாரத்தில் அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு.
ஆனால் இருக்க மாட்டேங்கிறாரு தெரியுங்களா? ஃபோன் எவ்வளோ ஃபோன் பண்ணிட்டாரு வர வர சொல்லி, சீக்கிரமாக முடிச்சுட்டு வந்துரு, சீக்கிரமாக எல்லாம் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. சீக்கிரம் வந்துருப்ப, இருக்க முடியல இருக்க முடியலன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அப்புறம் எங்கள் பெரியப்பா வீட்டுக்கு போயிட்டு விளையாடிட்டு பக்கோடா கொடுத்தாங்களாம், வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாளுங்க. சாப்பிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க பெரியப்பா அவ எல்லாம் சேர்ந்து அரட்டை பேசிக்கிட்டு இந்நேரம் வரைக்கும் இருந்துட்டு இப்போ தான் வந்தாங்க. அந்த கேப்பில் நான் சமைச்சு முடிச்சுட்டு என்னோடய வேலைங்கள்லாம் கொஞ்சம் செஞ்சுட்டேன். நீ எல்லாம் வந்து நீ தூங்க வேண்டியதாக. அங்கே போய் விளையாடிட்டு இருந்து வர வழியில் விழுந்துட்டேன். மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குதுல்ல, சேறு சகதியாக இருந்திருக்குது, விழுந்திருக்கிறா. கையில் காலில் கொஞ்சம் காயமாயிடுச்சு பிரக்யாவுக்கு. அப்புறம் மருந்து போட்டிருக்கா. இருக்குது, இப்படி தான் இருக்குது. என் தங்கச்சி வர வர வரேன்னு சொல்லிட்டு டிமிக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறா. இன்னி வந்த பாடு காணோம். சரியா? சரி, இன்னைக்கு டே விளாக் இப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு சிஸ்டருக்கு வந்து கல்யாணம்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து உங்களுக்கு அப்போ ஃபோனில் தான் விஷ் பண்ணேன். நேற்றுக்கு வந்து கல்யாணம்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் முதல்லயே சொல்லியிருந்தா கூட நான் சேனல் வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் வந்து என்னால் சொல்ல முடியல. பேரும் இப்போ வந்து திடீர்னு நினப்பு வந்துச்சு எனக்கு, அதனால் டக்குன்னு சொல்லிட்டேன். பேர் கூட நினப்பில்ல, சாரி சிஸ்டர். சரி, இந்த வருஷம் இருக்கிற மாதிரி எல்லா வருஷமும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். ஓகே, சரியா? இன்னைக்கு டே விளாக் இப்படி தான் இருந்துச்சு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தீங்க. நேற்றுக்கு வந்து சொன்ன விஷயத்த வந்து அதில் ஒரு சிஸ்டருக்கு தான் புரிஞ்சிருக்கு. பாவம் அவங்களே கஷ்டத்தில் அங்கங்கே அலைஞ்சிட்டு வந்து நீங்கள் சொல்லிக்கிறாங்க, அதை போய் சொல்லி பேசிட்டு இருக்கிறீங்கன்ட்டு. இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வரதா செய்யும். இனிமேல் இதுக்கு முன்னாடி வந்து யாருக்கும் அவ்வளோக்கும் வந்து தெரியாமல் இருந்துச்சு. இப்போ வந்து நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அதில் வந்து சில பேர் பொறாமையில கூட இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதை நம்ம வந்து கண்டிப்பாக நான் விட்டுருங்க. அவங்க பேட் கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு 7000 பேர் தான் இருக்கோம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர் 7000 பேர் தான் இருக்காங்க. ஆனால் வந்து வீடியோஸ் நல்லா போகுதுன்னு சொல்லிட்டு சில பேர்த்துக்கு பொறாமையால அதில் வந்து சில பேர் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நம்ம அதெல்லாம் எடுத்துக்க வேண்டாம், கண்டுக்காமல் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். நம்மளுக்கு பிடிச்சிருந்து கமெண்ட் பண்ணுறாங்களா அவங்களுக்கு லைக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தான் நான் அந்த கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணுவேன். மற்ற நம்மளை பிடிக்காம சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு ஸ்டாரை போட்டு விட்டுட்டு போயிட்டே இருப்போம். அவங்களும் நம்ம வீடியோஸ் பார்த்தாங்கல்ல, சரி அவங்களும் வந்து ஒரு ஸ்டாரை போட்டுட்டு போயிடுவோம், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஒரு ஹார்ட்டை போட்டுட்டு போயிட்டே இருப்போம். நீ நம்ம சேனல் நீ சகஜந்தா சிஸ்டர் அந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் பார்த்தா நீ நம்ம கண்டுக்க வேணாம். முதல்ல எனக்கு ஃபீலாக இருக்கும், இப்போ இல்லைன்னா எனக்கே தோணிடுச்சு இது நார்மல் தான். இப்போவே இது ஒரு 10K ரெகுலராக வர்றதுக்கே இவ்வளோ பேட் கமெண்ட்ஸ் வருது. நீ போக போக வந்துச்சுனாக்கா அது நார்மலாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அதை பற்றி கண்டுக்கவே வேணாம், விட்டுறலாம். திருத்த முடியாது, நம்ம சொல்லி ஒன்றும் ஒருத்தவங்களும் புரிய வச்சுக்க முடியாது. அதனால் நம்ம வந்து அவங்கள விட்டுறலாம். அவங்க பாட்டுக்கு அவங்க என்னமோ கமெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுக்கிட்டு போயிட்டே இருப்போம். நம்ம வேலை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். ஓகே, சரியா? சரி, இன்னைக்கு டே விளாக் இப்படி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.